அடுத்து பாருங்க, ஆறாவது ஒரு முக்கியமான காரணம். இந்த காரணத்தை இன்று நம்மில் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அது என்ன? வீடுகளில் சரியான வழிகாட்டுதல் இல்லாமை. இப்ப இந்த ஈமான் சரியாக பாதுகாக்கப்பட்டு சரியான Aqeedha போய் சேர வேண்டும். நமது அடுத்த தலைமுறை வழிகேடான கொள்கையில விழுந்து விடக் கூடாது என்றால் அது அதனுடைய வழியில் அதனுடைய முக்கியமான வழி என்ன? பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை கவனித்து அவர்களுக்கு போதனை செய்ய வேண்டும். சரியா? அது இல்லாமல் இருப்பது. இன்றைக்கு எந்த குடும்பத்துல இல்ல மாஷா அல்லாஹ் மார்க்கத்தை தெரிந்த குடும்பங்களை தவிர பெரும்பாலான குடும்பங்களில் கணவன் மனைவி பெற்றோர் இருவரும் ஒன்றாக சேர்ந்து உட்கார்ந்து பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் போதிப்பது என்ற முறையே இல்லை. அவர் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, அங்க படிப்பார். ஸ்கூல்ல என்ன படிக்கிறாரு அடுத்து வரும். பெரும்பாலும் அடுத்த ஏழாவது காரணம் என்ன? எந்த கல்விச்சாலைகளிலும் அதாவது இறைவனை பற்றிய ஈமானை பற்றிய இல்முகள் போதிக்கப்படுவதில்லை. பெரும்பாலான இடங்கள்ல இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப இப்படி வீட்டிலையும் போதனை இல்லை, வெளியிலையும் போதனை இல்லை. அந்த மனிதன் எதில எதற்கு சிக்கு ஆளாகுவான்? அறியாமைக்கு ஆளாகுவான். நேர்வழி என்றால் அவனுக்கு என்னவென்று தெரியாது. இப்ப நீங்க நபிமார்களை எடுத்துக்கொண்டால் அந்த நபிமார்கள் வாழும் போதும் தங்களது பிள்ளைகளுக்கு ஈமானை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். மரணிக்கும் போதும் தங்களது பிள்ளைகளை கூப்பிட்டு ஒவ்வொருவரிடத்திலும் பையத்து வாங்கினார்கள். நான் மூத்தா போனதுக்கு பிறகு நீ அல்லாஹ்வை மட்டும் வணங்கி கொண்டிருப்பாயான்னு சொல்லி. எப்படி யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். யா பனிய மா தஅபுதூன மின் பஅதி. யாக்கூபுக்கு மரணம் வந்த சமயத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். தனது பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அவர் கேட்டார், எனக்கு பின்னால் யாரை நீங்கள் வணங்குவீர்கள் என்று. நாம் உங்களது கடவுள், உங்களது மூதாதைகளுடைய கடவுள், ஒரே கடவுளைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொடுத்தார்கள். அதே போல லுக்மான் நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உபதேசம், மகனுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பிக்கும் போதே முதல் உபதேசமே மகனே ஷிர்கு செஞ்சிடாதேன்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. எப்போது செய்தாலும் இதைத்தான் செய்வார்கள். ஆனா இன்றைக்கு நாம பார்க்கிறோம், முஸ்லிமான தாய் தந்தை தங்களது பெற்றோருக்கு ஈமானை கொள்கையை சொல்லிக் கொடுப்பது கிடையாது. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்லா படி, நல்லா விளையாடு, கரெக்டா ஸ்கூலுக்கு போ, முடிஞ்சு போச்சு. அறிவுரையினுடைய மொத்த சுருக்கம் இதான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்ப எங்கிருந்து அந்த மனி அந்த அந்த பிள்ளைக்கு விழிப்புணர்வு வரும், ஈமானை பற்றிய அந்த உணர்வு வரும்? அப்ப இந்த ஆறாவது காரணம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெற்றோர் அதிலே கவனக்குறைவாக இருப்பது. ஏழாவது காரணம், படித்துக் கொடுக்கின்ற அந்த கல்வி சாலைகளிலும் ஈமானிய இஸ்லாமிய அந்த கொள்கை சார்ந்த கல்வியில் இல்லாமல் இருப்பது. அப்ப அதனாலதான் பார்க்கிறோம், பெரும்பாலும் வெறும் பொருளாதாரத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து, பொருளாதாரத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட நடத்தப்படுகின்ற கல்விச்சாலைகளிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள் ஏதோ சமுதாயத்திலேயோ அல்லது அவர்களது குடும்பத்திலிருந்தோ ஒரு சில ஒழுக்கம் இரையச்சத்தின் கொஞ்சம் ஏதோ அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தாலே தவிர, அப்படி இல்லை என்றால் பெரும்பாலான சூழ்நிலைகள் அவர்கள்தான் மிகப்பெரிய குற்றங்களுக்கு காரணமாக அமைகிறார்கள். இப்ப நீங்க பார்க்கலாம், நிறைய நாடுகள்லையும் சரி சில நாடுகள்லையும் சரி லஞ்சம், ஊழல், அதே போல கிரிமினல் குற்றங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் இருக்கிறார்கள்? படித்தவர்கள். என்ன படிப்பு படித்தவர்கள்? பெரிய பட்டப்படிப்பு படித்திருக்கிறார்கள். ஆனால் ரப்பை பற்றி படிக்கவில்லை, ஈமானை பற்றிய படிக்கவில்லை. அவர்களுக்கு சட்டம் என்ற கடுமையான தண்டனை என்ற ஒரு சட்டம் அங்கே இல்லை என்றால் அவர்கள் குற்றம் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும்.